வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் Rajaboopathy, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. So நீங்க இங்க எங்களுடைய கோர்ஸ்ல அது நேரடி வகுப்பறை வகுப்புகளாக இருக்கலாம், அல்லது ஆன்லைன் வகுப்புகளாக இருக்கலாம், அல்லது டெஸ்ட் பேட்சஸ் இருக்கலாம். ஸோ இதுல எதுல சேர்றதுனால உங்களுக்கு நாமினல் ஃபீஸ் தான். அப்படியே உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலை கருதி உங்களால வந்து பணம் கட்ட முடியல, எனக்கு இன்னும் கூடுதல் டிஸ்கவுண்ட் வேணும் அப்படின்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. இது கூட ஒரு தேர்வர் மெசேஜ் பண்ணதுதான். ஐயா வணக்கம், என் பெயர், உங்களுடைய பழைய மாணவர், தற்போது முப்பத்தி மூணு வயதாகிறது. ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்து முயன்று வருகிறேன். ஏனோ தெரியவில்லை, கால சூழ்நிலையோ கடவுள் கருணை இல்லாமையோ ஒரு லக்கு இல்லாமையோ சொற்ப மதிப்பெண்களால் தேர்வில் தோல்வி அடைகின்றேன். வரும் தேர்வை இறுதி தேர்வாக எண்ணி படிக்க நினைக்கிறேன். உங்களிடம் எனக்கு ஒரு வேண்டுகோள், எனக்கு ஆன்லைன் தேர்வு பயிற்சி தேவை என நினைக்கிறேன். அதனால் கட்டணத்தில் சலுகை கிடைக்குமா ஐயா? ரெண்டாயிரத்தி பதினேழுல படித்த மாணவர். ஸோ அதற்கப்புறம் அப்படியே தொடர்ந்து ப்ரிப்பரேஷன்ல இருக்கார். அது ஃபுல் ஸ்விங்கில் அவர் இல்லாமல் இருந்திருக்கார். ஸோ அதனால இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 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 உங்களுக்கு வந்து ஒரு பணம் இல்லாமையால் உங்களுடைய படிப்பு தடைபடக்கூடாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும், வரும் தேர்வுகளில் வெல்ல வேண்டும். ஸோ நாங்கள் உதவி செய்கிறோம். உங்களுக்கு எவ்வளவு கட்டணை சலுகை வேண்டும் அப்படிங்கிறது எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. கோர்ஸ் சம்பந்தப்பட்டது எதா இருந்தாலும் கோர்ஸ் சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Nine eight four zero three nine eight zero nine three. வேற ஜென்ரல் குவரிஸ் எதுவும் அனுப்பாதீங்க, சரிங்களா? இது தெரியாது, இது எல்லாமே இது ஆஃபீஸ் நம்பர், ஆஃபீஸ் ஸ்டாஃப் தான். ஸோ அதனால உங்களுக்கு கோர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் தெரியும். சில பேர் என்ன சொல்றீங்க அப்படின்னா, சார் நான் இதுக்கு வாட்ஸ்அப்ல பண்ணியிருக்கிறேன், அதுக்கு எந்த ரிப்ளை வரல அப்படின்னா, கோர்ஸ் சம்பந்தப்பட்டது இல்லை அப்படின்னா ரிப்ளை வராது. வேற உங்களுக்கு குவரிஸ் இருந்ததுன்னா அதுக்கு தான் இந்த வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணு. நான் நிறைய காமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ டைம் கிடைக்கும் போது, ஸோ அதனால அதற்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதனுடைய அவசரத்தை கருதி ரிப்ளை பண்ணுங்க. இப்போ இதுல ஒரு அடிக்கடி ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தது என்ன அப்படின்னா, பிலிட், இப்போ பிஏ பிஎஸ்சி பிகாம் அப்படின்னா பிலிட் எலிஜிபிள் அப்படின்னா பிலிட் எல்லாமே அதனோட தான் வரும். பிஏக்கு ஈக்குவலன்ட் தான். அதனால எங்கெங்கெல்லாம் பிஏ எலிஜிபிள் தமிழ் எலிஜிபிளோ அப்போ பிலிட்டும் தமிழ் எலிஜிபிள் தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த two thousand twenty four group four examinations நீங்க எழுதிருக்கீங்கல்ல, ஸோ அதனுடைய கட் ஆஃப் வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும். நான் யூஸ்வலாக கொஞ்சம் டைம் எடுத்து தான் ப்ரெடிக்ட் பண்ணுவேன், நிறைய கால்குலேஷன்ஸ் எல்லாம் போட்டுட்டு தான். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு லிங்க் இருக்கும், இந்த வீடியோக்கு கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, கமெண்ட்ல லிங்க் இருக்கும். அந்த கூகுள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்க கரெக்டான டீட்டெயிலோட. உங்களுக்கு ஒரு சில நாட்களில் மேக்சிமம் வந்து புதன்கிழமைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு estimated cut off for group four exams வந்து வீடியோ வரும். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கட் ஆஃப் இதை வந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன். பல சீனியர் ஆஸ்பிரன்ஸுக்கு தெரியும், இல்லை ஆல்ரெடி இப்போ சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். இது மட்டும் கிடையாது, ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு TNPSC க்கு அப்படின்னா எக்ஸாம் முடிஞ்சோன்னா T N P S C as well as U P S C இது ரெண்டுக்குமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல், அதாவது நம்மளுடைய எங்களுடைய கீஸ், அப்போ யாருமே கீஸ் எல்லாம் வெளியிடுறதெல்லாம் பழக்கம்லாம் கிடையாது. அந்த கீஸ் வந்து அப்போ வெளியிட்டு இருந்தோம். ஸோ அதற்கப்புறம் தான் TNPSC அஃபிஷியலாக கீஸ் வெளியிடும் போது அதுக்கப்புறம் நம்ம வெளியிடுறோம். யூபிஎஸ்சி அதுக்கப்புறம் தான் கீஸ் எல்லாம் வெளியிட்டாங்க. பட் ஆரம்பத்துல எல்லாம் யூபிஎஸ்சி எல்லாம் கீஸ் எதுவுமே வெளியிடுறது கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த கட் ஆஃப் வந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நியர் கரெக்டாக தான் இருக்குது மோஸ்ட்லி. அது ஆஸ்பிரன்ஸ்க்கெல்லாம் தெரியும். அது தெரிஞ்ச நீங்கள் ஆஸ்பிரன்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் இதில். ஸோ இந்த TNPSC Official Keys வச்சு, TNPSC Official Keys வச்சு நீங்கள் வந்து இதை இது பண்ணுங்க. அது மாதிரி இந்த இதில் வந்து யூஸ்ஃபுல் டிரைவ்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, ஸ்கூலில் படிக்கிற students especially six to ninth, ஏன்னா அவங்க தான் அவ்வளோக்கா அந்த காலேஜ் இது மார்க்கு அப்படிங்கிறது ரொம்ப ப்ரெஷரைஸ் இல்லாதவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது வந்து இதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்க படிப்புக்கும். ஒரு ஜூனியர் ஐஏஎஸ் ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அப்படின்ட்டு. ஸோ அதை பற்றி டீட்டெயில் வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்களுடைய கிட்ஸோ யார் வேணாலும் படிக்கலாம், எங்கேருந்து வேணாலும் படிக்கலாம். இது ஆன்லைன். ஸோ அவங்களோட படிப்புக்கு யூஸ்ஃபுல்லாக. அதை பற்றி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். Nine eight four zero three nine eight zero nine three. ஆறுலேருந்து ஒம்பது மட்டும் கிடையாது, any school students till twelfth also, even college படிக்கிறவங்களும் அதை அட்டன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அட்டன் பண்ணுங்க. இந்த இந்த மாசத்துல சில ஃப்ரீ கிளாஸஸும் உங்களுக்கு அட்டன் இருக்கும். இது வரைக்கும் நடந்த வகுப்புகளும் உங்களுக்கு அக்சஸ் பண்றது, அதை அட்டன் பண்ணி பார்க்க சொல்லுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ TNPSC Official Keys பண்ணுங்க. அதே மாதிரி அதில் என்னென்னலாம் தவறுகள் இருக்குது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய ஆப் மூலமாக, RADIAN IAS ACADEMY app மூலமாக சில காணொலி வகுப்புகளெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. இதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் இது எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல இருக்கும். அதே மாதிரி வீடியோ கீழே இந்த நீங்கள் இந்த கூகுள் ஃபார்ம் உள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்டார்டிங்லேயும் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ கீழே உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேயும் இருக்கும், இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் இந்த வீடியோ கீழே. ஸோ இதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் கிடையாது, நீங்கள் போன குரூப் இது குரூப் ஃபோர் எழுதிருந்தீங்க அப்படின்னா, two thousand twenty two group four எழுதிருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் எவ்வளோ மதிப்பெண்கள் வந்தது, இது எல்லாமே வந்து மதிப்பெண்கள் கிடையாது, இரநூறுக்கு எவ்வளோ கேள்விகள் பண்ணீங்க அப்படிங்கிறத பண்ணி அனுப்புங்க. ஸோ உங்களுக்கு விரைவில் வந்து உங்களுடைய கட் ஆஃப் வந்து சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி கோர்ஸ் இப்போ சில பேர் மிஸ் பண்ணிட்டீங்க, இந்த குரூப் ஃபோர் எனக்கு கம்மியாக தான் வருது, கம்மியான நேரத்தை நூற்றி எழுபது கீழே வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட கம்மி தான். ஸோ கம்மியாக தான் வருது அப்படின்னா கவலைப்படாதீங்க. இது வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன் எக்ஸாம், சரிங்களா? ஸோ இப்போ வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ, இது வந்து degree group two group two A. So அதனால அதுவும் எம்சிக்யூ டைப், எனக்கு வந்து டெஸ்கிரிப்டிவ் வராதுன்னா நீங்கள் குரூப் டூ ஏ டார்கெட் பண்ணலாம். அதில் தான் நிறைய வேகன்சி இருக்கு. ரெண்டுமே எழுதலாம், group two as well as group two A. அதனால நீங்க வந்து இதை நீங்க அந்த குரூப் ஃபோர் எனக்கு மிஸ் ஆயிடுச்சுங்கிறது கவலைப்படாதீங்க. பட் இந்த எக்ஸாம்ஸ் வந்து நீங்க நல்லா பண்ணுங்க. ஏற்கனவே நீங்க சில பேர் குரூப் ஒன்னு இப்போ நீங்க எழுதுவீங்க, குரூப் ஒன் ப்ரிலிமினரி சில வாரங்கள் நடக்க போகுது அடுத்த மாசம். ஸோ அதனால அதுவும் நீங்க எழுதுவீங்க. அதனால நீங்க வந்து கரெக்டா வந்து இந்த எக்ஸாம்ஸ் குரூப் ஃபோர்ல நீங்க எவ்வளவு வருதோ அதை கண்டுக்காதீங்க. மேபி இந்த கட் ஆஃப் நீங்க கேட்கறதுக்காக தான் இந்த கட் ஆஃப் வர்றேன். மற்றபடி குரூப் டூ எக்ஸாமினேஷன்ஸ் பண்ணுங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. காம்படிஷன் அதிகம், அதை நல்லா தெரிஞ்சு வச்சு. காம்படிஷன் அதிகம். நான் நல்லா படிச்சிருக்கேன் சார், ஏற்கனவே படிச்சிருக்கேன். இப்போ இந்த இதில் கூட கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ்னா அப்படிதான் நிறைய டெஸ்ட் எழுதி பாருங்க. ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பண்ணுறோம். டெஸ்ட் மட்டும் கிடையாது, இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா will get அதுக்கு ஒரு தனி டீமே இப்போ இருக்காது. போன தடவை கூட நிறைய நம்ம டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் கொடுக்க முடியல. ஸோ இந்த தடவை அதனால வீடியோஸ் கொடுத்துருந்தோம் நிறைய, இதுக்கு சப்ளிமெண்டடாக அதுக்கு ஆடியோ கொடுத்துருந்தோம். இந்த தடவை வீடியோஸ் வந்து ஆடியோ நோட்ஸ், நம்ம ஆடியோ நோட்ஸே கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆடியோ நோட்ஸ் இருக்கும். எல்லாமே எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ், general knowledge, current affairs எல்லாத்தையும். ஸோ இந்த இடம் எல்லாமே டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ். ஈவன் ஒரு டெஸ்ட் கூட நீங்கள் வந்து ஃப்ரீயாக கூட நீங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். எல்லாத்துக்கும் இந்த நம்பரை வாட்ஸ்அப் பண்ணுங்க. மண்டேக்கு மேலே உங்களுக்கு அனுப்புவோம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து மண்டேலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே ஒரு டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் இருந்தது, அது கொஞ்சம் ரிவைஸ் பண்ணணும். ஏன்னா அதில் இப்போ டேட்லாம் நமக்கு டூ வீக்ஸ் ப்ரீபோன் பண்ணியிருக்கிறாங்க, அதாவது அட்வான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றணும். ஸோ அதனால் அந்த டெஸ்ட் ஷெடியூல்ஸ் எல்லாமே இது பண்ணுறோம். ஸோ அதனால் நீங்கள் குரூப் ஃபோரில் கம்மியானாலும் கவலைப்படாதீங்க. அடுத்த உங்களுடைய டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா group two two A. So இதுக்கு வந்து நிறைய டைம்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. Course சம்மந்தப்பட்ட எந்த தகவல் வேணாலும் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நான் திரும்ப சொல்றேன், வேற ஏதாவது உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் உண்மையிலேயே எனக்கு முடியாது, நான் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன், என்னோட குடும்ப சூழ்நிலை அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதற்கு தகுந்த மாதிரி டிஸ்கவுண்ட்ஸ் உண்டு. அதே மாதிரி அது வந்து நீங்க மாற்றுத்திறனாளியாக இருக்கலாம், டெஸ்டிடியூட் விடோஸாக இருக்கலாம். ஸோ யாரா யாரா இருந்தாலும் மென்ஷன் பண்ணி இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.